வணக்கம். சட்டம்னா என்ன? அதை யாரு உருவாக்குறாங்க? ஒருவேளை சட்டத்தை உருவாக்குற அரசனே அந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டவன் சொன்னா எப்படி இருக்கும்? வாங்க, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பழமையான இந்த ஆச்சரியமான கேள்விக்கு பதில் தேடுற ஒரு சட்ட அமைப்பை பத்தி இன்னைக்கு நாம விரிவா அலசலாம்.
பேரரசனும் கூட தர்மம் என்ற உயர் சட்டத்திற்கு உட்பட்டவனாகவே இருந்தான். யோசிச்சு பாருங்களேன், இந்த ஒரு வரி அதிகாரத்தை பத்தின நம்மளோட எல்லா புரிதலையும் அப்படியே தலைகீழா மாத்துது. பொதுவா சட்டத்தை உருவாக்குறவங்க அதுக்கு மேல இருப்பாங்க. ஆனா இங்க சட்டம்தான் எல்லாரையும் விட உச்சம். இந்த ஒரு சிந்தனைய மையமா வச்சுதான் நம்மளோட இந்த முழு அலசலும் இருக்க போகுது.
சரி, நம்மளோட இந்த பயணத்தை அஞ்சு பகுதியா பிரிச்சிருக்கோம். முதல்ல அரசனை விட சட்டம் எப்படி பெருசுங்கிறத பாப்போம். அப்புறம் அந்த சட்டத்தோட தத்துவ பின்னணி என்ன, அது எங்கிருந்து வந்துச்சு, கோர்ட்ல எப்படி செயல்பட்டதுன்னு பாப்போம். கடைசியா இந்த பழைய கருத்துக்கள் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க, முதல் பகுதிக்குள்ள போகலாம். அரசனுக்கு மேலான சட்டம். இங்கதான் அதிகாரத்தோட உண்மையான அர்த்தம் என்ன, ஒரு ராஜாவோட பவருக்கு எல்லை இருக்கா இல்லையாங்கிறத பத்தி நாம ஆழமா பார்க்க போறோம்.
நாம பொதுவா மேற்கத்திய வரலாற்றுல ராஜாவோட வார்த்தை தான் சட்டம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பண்டைய இந்தியாவுல விஷயம் அப்படியே உல்டா. இங்க ராஜா சட்டத்தை உருவாக்கல, ஏற்கனவே இருக்கிற பிரபஞ்ச சட்டமான தர்மத்தை பாதுகாக்கிற ஒரு காவலாளி, ஒரு சேவகன்தான் அவரு. அவரோட அதிகாரம் சட்டத்திலிருந்து வந்துச்சே தவிர அவர் சட்டத்துக்கு மேல இல்ல.
ஒரு ராஜாவவே கட்டுப்படுத்துற அளவுக்கு அப்படி என்ன சக்தி அந்த சட்டத்துக்கு இருந்தது? அது எங்க இருந்து உருவாச்சு? நம்மளோட இரண்டாவது பகுதியில இந்த தர்மத்தோட ஆழமான தத்துவ பின்னணிக்குள்ள போய் அது எப்படி பிரபஞ்சத்தோட ஒழுங்குல இருந்து சமூக சட்டமா மாறிச்சுங்கிறத பார்க்கலாம். தர்மங்கிற வார்த்தைய கேட்டதும் நம்மள பல பேர் அத மதம்னு நினைச்சுப்போம். ஆனா அது அதையும் தாண்டின ஒரு விஷயம். உண்மையில அது பிரபஞ்சத்தையே இயக்குற விதின்னு சொல்லலாம். சூரியன் உதிக்கிறதுக்கும் பருவங்கள் மாறுறதுக்கும் எப்படி ஒரு ஒழுங்கு இருக்கோ, அதே மாதிரி மனித சமூகம் நல்லபடியா இயங்க ஒரு ஒழுங்கு வேணும். அந்த ஒழுங்கு தான் தர்மம். அது எல்லாரையும் எல்லாத்தையும் தாங்கி பிடிக்கிற ஒரு சக்தி. இங்கதான் சட்டத்தோட அடிப்படையே மாறுது. இன்னைக்கு இருக்கிற சட்டங்கள் பெரும்பாலும் எனக்கு என்ன உரிமை இருக்குங்கிற கேள்வியிலிருந்து தொடங்குது. ஆனா தர்மம் இந்த சமுதாயத்துக்கு என்னோட கடமை என்னன்னு கேக்குது. பாருங்க, ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க கடமையை சரியா செஞ்சா மத்தவங்களோட உரிமைகள் தானாவே பாதுகாக்கப்படும். இது ஒரு டீம் ஒர்க் மாதிரி, ஒரு கூட்டு பொறுப்புணர்வு. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இப்படி வச்சுக்கலாமே. இந்த பிரபஞ்சத்தை இயக்குறது ரிதம். அதாவது சூரியன் உதிக்கிறது, நதி ஓடுறது மாதிரி நாம மாத்த முடியாத இயற்கை விதிகள். அந்த இயற்கை விதிகளோட ஒன்றி மனிதர்கள் தங்களோட வாழ்க்கைய அமைச்சுக்க உதவுற ஒரு சமூக விதிதான் தர்மம். புவியீர்ப்புக்கு எதிரா நாம செயல்பட முடியாத மாதிரி தர்மத்துக்கு எதிரா போனா சமூகத்தோட பேலன்ஸ் கெட்டுடும்னு நம்புனாங்க.
சரி, இந்த தர்மம்ங்கிறது ஒரு பிலாசபின்னு சொல்றோம். ஆனா நிஜ வாழ்க்கையில இத சட்டமா எப்படி கொண்டு வந்தாங்க? அதுக்கு என்ன ஆதாரம்? அடுத்ததா இந்த சட்டம் அமைப்போட நான்கு ஆதார தூண்கள் என்னென்னு பார்க்கலாம்.
இந்த வரிசையோட அழகே அது எவ்வளவு அழகா கட்டமைக்கப்பட்டிருக்குங்கிறது தான். பாருங்க, சட்டம் முதல்ல தெய்வீக வெளிப்பாடா, அதாவது ஸ்ருதியா தொடங்குது. அத புரிஞ்சுகிட்ட முனிவர்கள் அத ஸ்மிருதிங்கிற சட்ட நூல்களா மாத்துறாங்க. அது காலப்போக்குல மக்களோட நல்ல பழக்க வழக்கமா, சதாச்சாரமா மாறுது. இது எதுவுமே பொருந்தாத ஒரு புது சூழ்நிலையில ஒருத்தரோட மனசாட்சி, அதாவது ஆத்ம திருஷ்டியே வழிகாட்டுது. இது சட்டத்தை ஒரு கல்லுல செதுக்குற மாதிரி பார்க்காம ஒரு உயிரோட்டமான, காலத்துக்கேத்த மாதிரி மாறுற அமைப்பா பாக்குது.
இந்த ஸ்மிருதிங்கிறது வெறும் ஆன்மீக புத்தகங்கள் மட்டும் இல்லைங்க, அது ஒரு முழுமையான லீகல் மேனுவல். கல்யாணம், சொத்துரிமை, வாரிசுரிமை, குற்றங்களுக்கு என்ன தண்டனைன்னு ஒரு சமூகம் இயங்க தேவையான எல்லா சட்டத்திட்டங்களும் அதுல இருந்துச்சு. பல நூற்றாண்டுகளா நம்ம சமூகத்தோட சட்ட முதுகெலும்பா இதுதான் இருந்திருக்கு.
தத்துவம், சட்டம் எல்லாம் ஓகே. ஆனா ஒரு சாதாரண மனுஷனுக்கு பிரச்சனைனா என்ன பண்றது? நீதி எப்படி கிடைச்சது? நம்ம நாலாவது பகுதியில வாங்க ஒரு பண்டைய கால கோர்ட்ரூம்குள்ளே போய் பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஒரு மேல்முறையீட்டு அமைப்பு மாதிரி. அதாவது எல்லா பிரச்சனைக்கும் உடனே ராஜா கிட்ட ஓட தேவையில்ல. பெரும்பாலான பிரச்சனைகள் குடும்ப அளவுலயே, குலம் இல்லனா தொழில் சேர்றவங்க குழுவிலேயே ஸ்ரேணி தீர்த்து கொள்ளப்பட்டது. ரொம்ப சிக்கலான, தீர்க்கவே முடியாத வழக்குகள் மட்டும்தான் ராஜாவோட உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு. இது ஒரு பரவலாக்கப்பட்ட நீதி அமைப்பு.
ஒரு வழக்கு கோர்ட்ல நிக்கணும்னா அதுக்கு இந்த நாலு கால்கள் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. அதாவது அந்த வழக்கு தர்மப்படி நியாயமா இருக்கணும், அதை நிரூபிக்க சாட்சியங்கள் வேணும், அதே மாதிரி பழைய தீர்ப்புகள், வழக்கங்கள் அதை ஆதரிக்கணும், கடைசியா அரசாங்கத்தோட சட்டமும் அதை ஏத்துக்கணும். பாத்தீங்களா, நீதிங்கிறது வெறும் உண்மைய மட்டும் சார்ந்த விஷயம் இல்ல, அது தார்மீகம், பாரம்பரியம், அரச அதிகாரம் எல்லாத்தையும் சார்ந்ததுன்னு இது காட்டுது.
இப்ப பார்க்க போறதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இன்னைக்கு நாம பயன்படுத்துற பல சட்டங்கள் அதோட வேர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கு. சொத்துரிமை, கான்ட்ராக்ட் சட்டங்கள், வட்டி விகிதத்தை கட்டுப்படுத்துறதுன்னு நாம இன்னைக்கு ஃபாலோ பண்ற பல விஷயங்கள் அப்பவே தெளிவா வரையறுக்கப்பட்டிருக்கு. வரலாறு திரும்ப திரும்ப வரும்னு சொல்றதுக்கு இது ஒரு சரியான உதாரணம்.
சரி, இவ்ளோ நேரம் பார்த்ததெல்லாம் பழங்கதை. இதுக்கும் இன்னைக்கும் என்ன சம்பந்தம்னு நீங்க கேட்கலாம். சம்பந்தம் இருக்கு. நம்ம கடைசி பகுதியில இந்த பண்டைய தர்மத்தோட எதிரொலிகள் நவீன இந்தியால எப்படி இன்னைக்கும் ஒலிக்குதுன்னு பார்க்கலாம்.
யதோ தர்மஸ்ததோ ஜய, எங்கே தர்மம் இருக்கிறதோ அங்கே வெற்றி. இது வெறும் பழமொழி இல்ல, நம்ம இந்தியாவோட உச்சபட்ச நீதி அமைப்பான சுப்ரீம் கோர்ட்டோட அதிகாரப்பூர்வ மோட்டோ. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறமும் நீதியோட உயர்ந்த லட்சியமா தர்மம் இன்னைக்கும் அங்கீகரிக்கப்படுதுங்கிறதுக்கு இதை விட பெரிய சாட்சி என்ன வேணும்?
பாருங்க, ராஜாவோட கடமையான ராஜ தர்மம் இன்னைக்கு நம்ம அரசியல் அமைப்புல அரசுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளா இருக்கு. நேர்மையான விசாரணைக்கான விதிகள் நம்ம அடிப்படை உரிமைகள்ல இருக்கு. ஏன், இயற்கைய பாதுகாக்கிற சட்டங்கள்ல கூட அந்த பிரபஞ்ச ஒழுங்குங்கிற கருத்து எதிரொலிக்குது. சோ பண்டைய இந்திய சட்ட மரபுங்கிறது மியூசியத்துல வைக்கிற பொருள் இல்ல, அது இன்னைக்கும் நம்மளோட வாழ்ந்துட்டு இருக்கு.
ஆக மொத்தத்துல நாம இன்னைக்கு பார்த்தது வெறும் மத நம்பிக்கைகளை பத்தி இல்ல. இது சட்டமே உச்சம், கடமையே ஆதாரம், நீதியே நோக்கம்னு தெளிவான கொள்கைகளோட கட்டமைக்கப்பட்ட ஒரு முழுமையான தர்க்க ரீதியான ஒரு சட்ட அமைப்பு. நம்மளோட இந்த ஆய்வு நம்ம எல்லாரையும் ஒரு ஆழமான கேள்வியோட விட்டுட்டு போகுது. எனக்கு என்ன உரிமை இருக்குன்னு கேக்குறத மையமா வச்சு இயங்குற இந்த உலகத்துல, ஒருவேளை மத்தவங்களுக்கு நான் என்ன கடமைப்பட்டிருக்கேங்கிறத மையமா வச்சு ஒரு சமுதாயம் கட்டமைக்கப்பட்டா அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.